அடுத்ததாக விஐடி கல்லூரியை சேர்ந்த முதல் பரிசு பெற்ற மாணவர் சா. லக்ஷ்மணன்.
தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாட துன்பம் அதில் உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கில பருவமெய்தி கொடும் கூற்றுக்கிற என பின்மாயும் பல வேடிக்கை மனிதனைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என கூறிய மகாகவி பாரதியின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி நிகழ்வில் கலந்து கொண்ட அத்துணை பேருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று என் தலைப்பு குறள் அமுது வழியும் கம்பன் பாத்திரம். காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கல்லிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு, அது பாடல் அல்ல உண்மை என்று நம்பு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததென்று சொல்லி என்னை போட்டான் மதுக்கூடத்தில் அள்ளி. 10,000 கவிதைகளை முத்தாக அள்ளி தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு என்று சொன்ன கண்ணதாசன் வரிகளை முன்வைத்து, நம் நாட்டின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணங்கள் ஒன்று கல்வி. ஆதலால் தான் பாரதி இதை கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று குறிப்பிட்டான். ஏன் என்று கேட்டபோது பாரதி சொன்னானாம், புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று சொன்னான். ஒரு படம் பார்க்கும்போது அனைவரும் அதில் வரும் கதாநாயகனை ரசித்து பார்ப்பர். நான் மாத்திரம் அதில் வரும் வில்லனை ரசித்து பார்ப்பதுண்டு. ஆதலால் தானோ ஏனோ கம்பராமாயணத்தில் ராமனை விட நான் ராவணனை அதிகமாக ரசித்து பார்த்திருக்கிறேன். வால்ட் விட்மேன் என்பவர் எழுதிய ஒரு கவிதை உண்டு. லண்டன் மாநகரம் எவ்வாறு தூங்கிக் கொண்டிருக்கின்றது என்று அவர் எழுதியிருப்பார். இரவு 12 மணிக்கு ஒரு தாயின் மடியில் துவண்டு தூங்கிக் கொண்டிருக்கின்ற குழந்தை போல் லண்டன் மாநகரம் தூங்கிக் கொண்டிருந்ததாம். ஒரு கோடிட்டு அவர் எழுதியிருப்பார், பித்தர்களையும் குடிகாரர்களையும் தவிர என்று. அதையே சற்று திருத்தி இலங்கையில் தனது ஆட்சி புரிந்த ராவனுடைய இரவு எவ்வாறு இருந்ததென்றால், அனைவரும் உறங்கினர், மேதி உறங்கியது, அரக்கியர் உறங்கினர், அனைவரும் உறங்கினர். ஒரு கோடிட்டு கம்பர் எழுதியிருப்பார், பித்தர்களும் உறங்கினார்கள் என்று. எனவே ஒரு பித்தன் கூட நிம்மதியாக உறங்கிய ஒரு ஆட்சி உண்டு என்றால் அது ராவனுடைய ஆட்சியாகத்தான் இருக்க முடியும். கம்பர் ராவனுடைய ஆட்சி பற்றி கூறுகிறார். கரங்கி கால் புகா, கதிரவன் ஒளி புகா, மரளி மரம் புகா, பலிக்கும் மாளிகை நலம் தொடும் நிலம் தொடும், அளிக்கும் தேனை உண்டு ஆடுனர் பாடுனர் ஆகி கழிக்கின்றார் அன்றி கரைகின்றார் ஒருவரும் இல்லை என்று. கரைபவர் ஒருவர் கூட அந்த நாட்டில் இல்லையாம். அதாவது துன்பம் என்றால் என்னவென்றே ராவனுடைய நாட்டில் இருந்த மக்களுக்கு தெரியாதாம். கம்பராமாயணத்தில் கம்பருடைய சின்ன சின்ன சொல் விளையாட்டு தான் ஒட்டுமொத்த ராமாயணத்திற்கே அழகு. அதை புரிந்து கொண்டதால் தான் காப்பிய தலைவனான ராமனுக்கு நாம் விழா எடுக்காமல் காப்பியத்தை எழுதிய கம்பனுக்கு நாம் விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ராவணன் கற்போடு நடந்து கொண்ட காரணத்தினால் தான் சீதை அம்மா கற்போடு மீண்டு வர முடிந்தது என்பதுதான் தரிசனமான உண்மை. அதை கம்பரும் பல பாடல்களில் குறிப்பிட்டிருப்பார். முதலில் மண்டோதரியை தான் பார்த்திடுவாராம் அனுமன். சீதைக்கு மோதிரம் கொண்டு வந்த அனுமன் முதலில் மண்டோதரியை தான் பார்த்துடுவார். மண்டோதரியை பார்த்த அனுமன் அண்ணல் ஆகிய சானகி இவள் என மண்டோதரியை பார்த்து இவள்தான் சீதையோ என ஒரு நிமிடம் கண்டு வியந்ததாக கம்பர் கூறியிருப்பார். அனுமன் கண்ட மாண்பை ராவணன் கண்டிருந்தால் பாவம் யுத்தகாண்டமே கண்டிருக்க வேண்டாமே.
கம்பரே, மண்டோதரியிடம் பெண்மை இருந்ததென்றீர், கற்பென்னும் திண்மை இருந்ததென்றீர். அவள் கணவன் தடமாதும் போது அவனை தடுத்தி நிறுத்தி திருத்தும் சொல் வன்மை மட்டும் படைக்காமல் விட்டுவிட்டீரா? ஆதலால் தான் ராவணன் மாண்டு போனானோ என்று நான் நினைக்கக்கூடும். திருவள்ளுவர் சொல்லுகின்றார், சொல்லுக சொல்லை பிரிதொரு சொல் அச்சொல் வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து என்று. அதாவது நாம் ஒரு சொல்லை குறிப்பிட்டு விட்டால் அதற்கு எதிர்ச்சொல்லோ மறுப்பு சொல்லோ இருக்கக்கூடாது, நம் சொல் தான் ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் இதற்கான பொருள். கம்பராமாயணத்தில் வந்த அத்துணை கதாபாத்திரங்களும் இந்த குறளில் அடங்கும் என்று நான் சொல்லுகின்றேன். யாருடைய சொல்லை யாரால் மறுக்க முடிந்தது? கூனை பேசியதை கைகேயால் மறுக்க முடிந்ததா? கைகேயை பேசியதை தசரதனால் மறுக்க முடிந்ததா? தசரதன் பேசியதை ராமனால் மறுக்க முடிந்ததா? இல்லை தங்கை பேசியதை ராவணனால் தான் மறுக்க முடிந்ததா? அதனால் தானே யுத்தமும் நிகழ்ந்தது. இதை சற்று திருத்தி சொல்ல வேண்டும் என்றால், சிலப்பதிகாரத்தில் கோவலன் கண்ணகியிடம் கேட்டுடுவார். கண்ணகி எழு என்றதும் எழுந்தனன், இதை என் செய்தனன் என்று. அதற்கு கண்ணகி சொல்லிடுவாள், மாற்றம் ஏதும் நிகழ்த்த முடியா வாழ்க்கையினன் ஆதலால் எழு என்றதும் எழுந்தனன். எனவே அதை போலத்தான் கம்பராமாயணத்தில் பயந்து அல்ல, சொல்லுக்கு உட்பட்டு மாற்றம் ஏதும் நிகழ்த்த முடியாமல் பாத்திரங்கள் இருந்தன என்று நான் நினைக்கின்றேன். நிறைவாக, ராவணன் இறந்தது ராமனுடைய வில்லால் அல்ல, சூர்பனகையினுடைய சொல்லால் என்று நான் நினைக்கின்றேன். எனவே பாடத் தெரிந்தவன் தனியாக பாட முடியும், தவறில்லை. ஆடத் தெரிந்தவன் தனியாக ஆட முடியும், பிழை இல்லை. பேச தெரிந்தவன் தனியாக பேச முடியாது. எனக்கு ஒரு வாய்ப்பளித்து சிறப்பித்த அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சரியம், ஆச்சரியம், மிகவும் ஆச்சரியம். விஐடி என்றால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் இந்தியாவில் நம்பர் 1 என்றால் தமிழ் பேச்சிலும் நம்பர் 1ஆக இருப்பது உண்மையிலேயே மிகப்பெரிய ஆச்சரியம்.
மிக போற்றத்தக்க அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். என் பெயர் சிவப்பிரியா. நான் விஐடி பல்கலைக்கழகத்து மாணவி. இன்று நான் பேசப்போகும் தலைப்பு குரல் அமுது வழியும் கம்பன் பாத்திரம். நம்மில் பல கவி சக்கரவர்த்திகள் இருக்கலாம், ஆனால் உண்மையான கவி சக்கரவர்த்தி கம்பர் தாங்க. என்ன ஒரு தமிழ் நயம்! அவரோட புகழை பாடவே நம்ம எல்லாருக்கும் தனி தகுதி வேணுமா இருக்கு. யாப்பிலும் நீட்டிலும் காப்பிலும் காட்சியிலும் தலை சிறந்த இலக்கிய நூல் நம் வள்ளுவர் படைத்த திருக்குறள். கம்பர் மற்றும் திருவள்ளுவர் இருவருமே ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல. அப்படிப்பட்ட கம்பர் ராமனின் அழகை சொல்ல விழைகிறார். ஆனால் சொல்ல முடியவில்லை. எப்படி சொல்வது? அவர் மனம் முழுக்க ராமரின் அழகும் ஒளி வடிவமும் கம்பீரமும் நிறைந்திருக்கிறது. சொல்ல முடியாமல் அப்படியே திகைத்து நிற்கிறார். இத்தனைக்கும் ராமர் இருப்பது ஆரண்யத்தி, எந்த ஒரு பட்டு பீதாம்பரமோ அல்லது நல்லுடை ஆபரணங்களோ இல்லாத ஒரு இடம், வெறும் ஒரு மரவுரி கோலம். ஆனா இதுலயுமே கம்பர் ராமரை ரசிச்சிருக்கார் பாருங்களேன். வெய்யோன் ஒளி தன் விருஞ்சோதியில் பட்டு மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையோனோடும் சென்றான் ராமன். அவன் நிறம் மை கருப்போ மரகத பச்சையோ அல்லது வானில் இருக்கும் கார் மேகங்கள் போல அழகு பெற்றவனோ? உண்மையில் ஒப்பற்ற அழகை பெற்றிருப்பார் போல ராமர். யாருக்கு தெரியும்?
சீதையோ பெண்களின் அழகிற்கே இலக்கணமாக இருக்கக்கூடியவள். நாணமும் சாயலும் அவையஞ்சலும் காமம் உயரும் பகைவர் கண்டற்று. ஒரு பெண்ணின் அழகிய நடையும் அவளுடைய நாணமும் பெரியோர் முன் மரியாதை கலந்த அச்சம், இவை மூன்றும் பகைவராகவே இருப்பினும் அவள் மீது காதலையும் காமத்தையும் பெருகச் செய்யுமாம். சீதையோ ஒப்பற்ற அழகை, அறிவை மற்றும் நாணத்தை பெற்றிருக்கக்கூடியவள். ராவணன் என்னதான் ஒரு அரசனாகவே இருப்பினும் அவனும் ஒரு மனிதன் தானே. அதனால்தான் சீதையை கடத்திவிட்டு சென்றானோ என்னவோ. கலை பத்தில் தலை கொண்டவன், திசையெட்டும் புகழ் கொண்டவன். அத்துணை வீரம் கொண்ட ராவணன், அத்துணை புகழ் கொண்ட ராவணன். அப்பேற்பட்ட ராவணனையே கம்பர் தன் கவியால் வாயடைக்க செய்திருப்பார். அஞ்சலை அரக்கோன் பார்விட்டந்தரம் மடைந்தான் அன்றே, வஞ்சன வாலி மீளான் வாலும் போய் விழுந்ததன்றே. இது ஒரு நகைச்சுவை காட்சி, இது ஒரு நகைச்சுவை பாடல், இது ஒரு நகைச்சுவை நிகழ்வுனா இன்னைக்கு தலைமுறையில இருக்க யாருமே நம்ப மாட்டோம். ஆனா கம்பர் இதை இயற்றி இருக்காரு. இதற்கான அர்த்தத்தை தெரிஞ்சுப்போம். சீதைக்காக ராமன் அனுமன் மூலமா ஒரு தூது அனுப்புறார். இதற்கு முன்னாடியே இலங்கை வேந்தன் ராவணன் வானர குல அரசன் வாலியோட வாளால ஒரு முறை அடி வாங்கின அனுபவம் இருக்கு. வாலி என்னவோ மண்ணில் விழுந்து விட்டார். ஆனால் அந்த அனுபவம் ராவணனின் மனதை விட்டு அழியவில்லை. வந்த அனுமனை பார்த்துவிட்டு, என்ன அஞ்சலை மைந்தா, வாலி நலமா என்று நகையாடுகிறார். இது அனைத்தையும் தெரிந்து கொண்ட வாலியோ, இது அனைத்தையும் தெரிந்து கொண்ட அனுமனோ, பயம் கொள்ளாதீர்கள் இலங்கை வேந்தரே, வாலி மண்ணில் விழுந்து விட்டார். அவர் வீழ்ந்தன்றே அவருடைய வாலும் போய் விழுந்து விட்டது. இனி வானர குலத்திற்கு அரசன் வாலி அல்ல, சூரிய புதல்வன் சுக்ரீவனே. ஆனால் ஒன்றை மறந்து விடாதீர்கள், வாலியும் அவருடைய வாலும் மண்ணில் விழ காரணமாக இருந்தது ராமனின் புத்தி கூர்மையும் அவருடைய ஒத்த கணையும் என்பதை. கம்ப ராமாயணத்தில் கம்பர் ராம கதாபாத்திரத்தை ஒரு நல்ல அரசனாகவோ அல்லது ஒரு நல்ல தலைவனாகவோ மட்டும் இல்லாமல் மக்கள் மனதில் பதிந்திடும் வகையில் மனித பெருமை அடைந்த ஒருவராய் படைத்திருப்பார். அவருடைய குணாதிசயங்களை மட்டும் வெளிப்படுத்தாமல் ராமருடைய உள்மன அழகையும் மக்கள் மனதில் நிலைத்திடும் வகையில் அழகாய் சித்தரித்திருப்பார் கம்பர். ஏன் அப்போது ராமர் மட்டும்தான் வீரனா? ராவணன், ராமனுக்கு இணையான வீரன் ராவணன். வள்ளுவரின் கூற்றுப்படி ஒரு வீரன் விழுமையான செயல்களை செய்யாவிட்டாலும் அவனுடைய வீரத்திற்கேற்ப அவனுடைய தகுதிக்கேற்ப தலை சிறந்த இடம் அவருக்கு கிடைத்தே திருமம். ராவணனுக்கும் கிட்டியது. என்னதான் ராவணன் ஒரு அசுரகுல தலைவனாக ஒரு அசுரகுல அரசனாகவே இருந்தாலும் ஒரு தெய்வீக ஆற்றலை பெற்றிருந்தாராம்.
ராவணனின் இலங்கை நகரமோ கல்வி செழிப்பிலும் பொருட்செல்வத்திலும் செழித்திருந்தது. ஆனால் ராமன் மனைவி சீதையை கடத்தியதாலோ என்னவோ அவருடைய பெருமை மற்றும் அனைத்து வளங்களும் பாழாய் போனது. சீதையை திருப்ப அனுப்ப மறுத்து ராமனுக்கு எதிராக போரில் இறங்கினான் ராவணன். இதன் முடிவில் அவருடைய குடும்பம், அவருடைய ஆட்சி மற்றும் அனைத்து வளங்களுமே அழிந்து போனது. காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெடக்கெடும் நோய். ராவணனுக்கு அவருடைய பேரும் பெருமையும் மட்டும் இல்லாமல் அனைத்து வளங்களும் அழிந்து போனது. ராவணனின் பெருமை கடந்த ஆட்சியும் அவருடைய கோபமுமே இறுதியில் அவர் மண்ணில் விழ காரணமாகவும் ஆனது. கம்பர் மற்றும் வள்ளுவர் இருவருமே தமிழ் இலக்கியங்களில் இரண்டு செல்வங்களை நாம் உணர வேண்டும். கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும், கம்பர் நாட்டு சிட்டுக்கிளியும் கவிப்பாடும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, வெகு சிறப்பு. நாங்கள் எதிர்பார்த்த ராமாயண கதைகள் ஒவ்வொன்றாக இப்போதுதான் வெளிவர துவங்கி இருக்கின்றன. உண்மையிலே இந்த விழா முதல் ஆண்டாக இருந்தாலும் வெற்றியாக இருக்கின்றது.
என் பெயர் ராதரணி, விஐடி பல்கலைக்கழகத்திலிருந்து. அகத்தியன் தொட்டியலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் 2000 கடந்தாலும் இன்றும் கன்னி தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் எம் தாய்மொழியாம் அன்னை தமிழால் அனைவரையும் வணங்குகிறேன். காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு. ஏனெனில் இது அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. மொழி என்பது கருத்துக்களை ஒன்று கூட்டும் மொழி சந்தை என்றே நம்பப்பட்டது. இல்லை, இது பண்பாட்டின் இசை கூட்டம் என்று உணர்ந்தேடியவன் கம்பன். உயர்தனில் உள்ள அகர்தனை சிறுமைகளையும் அகர்தனில் உள்ள உயர்தனை பெருமைகளையும் கண்டுகளித்து கலை செய்தவன். போர் வெற்றித்தான் புகழின் கல்வெட்டு என்று நம்பப்பட்டது. இல்லை, யாரோடும் பகை கொள்ளவன் என்ற பின்னும் போரொடுங்கும் புகழொடுங்காது என்று எதிர்வனை ஆற்றியவன். கனவு காண்பவன் கவிஞன், அதை கண்டறிபவனே விஞ்ஞானி. சிவபெருமானிடம் மனம் தொலைந்த பார்வதியாளிடம் ஞானம் எனும் மெய்ப்பாடு நிகழ்த்தப்பட்டது. தன் காதலை தானே சொல்லாமல் தோழியிடம் சொல்லி அனுப்பினார். இதை காளிதாசன் எழுதுகிறார், ஞானம் என்னும் மெய்ப்பாடு போதாதா, ஏன் தோழியை தூது விடுகிறார் என்று. என்னதான் வசந்தத்தின் வருகையை மாந்தர்கள் முன்பே கணித்தாலும் மாங்குயிலின் துணையோடு தானே மாமரம் பேசுகிறது. பாலகாண்டத்தில் நாட்டுப்படலத்தில் காதலை கொண்டாடும் கம்பனோ மயிலை துணைக்கு அழைக்கிறார். பெண்ணை மயிலோடு பதப்படுத்துவது கவிதை மரபு, ஆனால் அதை அவன் நிறுவுகிற நேர்த்தியோ நிகர்கற்றது. பெண்கள் மயிலை போன்றவர்கள். எந்த வகையிலெனில் ஆண் மயில்கள் தங்களை பேடை மயில் என கருதி கொண்டு பின்மயிலை பிடர்ந்து சொல்லும் அளவிற்கு இடங்கோல் சாயல் கண்டு இளைஞர் சிந்தை போல் வடங்கோல் பூன்மூளை மடைந்த மாறுடன் தொடர்ந்து போவன தோகை மன்னிகள். இது கம்ப சித்திரம்.
காளிதாசன் ஒரு பறவையை மனித காதலுக்கு துணையாக வைக்கிறார். ஆனால் கம்பனோ ஒரு பறவையை மனித காதலுக்கு இணையாக வைக்கிறார். இவ்விரண்டு படிவத்தையும் ஒப்பிட்டு பார்த்து காளிதாசா உன் கைகள் எங்கே என முத்தமிட கேட்ட நான் நெஞ்சு நிலம்பட நெஞ்சாட்கிழியால் விழுந்து வழங்கி கம்பா உன் கால்கள் எங்கே என கசிந்து கேட்கிறேன். இதனை காணின் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மானிழை கண்ணோவம் என்று வள்ளுவம் கூறுகிறது. மனித சுவையை 10 மாதம் தான் ஒரு தாய் தன் கருவில் சுமக்கிறார். ஆனால் கம்பன் எனும் மகா கவியை பல நூறு ஆண்டுகளாக தன் கருவில் தரித்திருக்கிறாள் தமிழ்தாய். ராமனை கொண்டாட கடுகளவு பக்தி இருந்தாலே போதும். ஆனால் கம்பனை கொண்டாட தமிழியல், உலகியல், ஆழ்ந்திருக்கும் கவியுலகம் காணும் கலையியல், அழியும் மனித கூட்டத்தின் அழியாத அறவியல், இவை அனைத்தும் கூடி பெற்ற கொள்ளையறிவு வேண்டும். கம்பனின் கவியாடலில் சொற்களை மேற்பரப்பில் மெய்வோருக்கு குறும்பொருள் மட்டுமே கிட்டும். அதன் ஆழமறிந்து வேர்வரை செல்வோருக்கு மட்டும் அரும்பொருள் கிட்டும். செய்யுட்குறிப்பை திராட்ச பாகம், கதலி பாகம், நாரிகேல பாகம் என்று 3 வகையாக பிரிக்கிறது வடமொழி மரபு. திராட்சை பாகம் என்பது திராட்சை பழம் போல வாயிலிட்டதும் முயற்சி ஏதுமின்றி உற்றும் சுவைப்பது, அதாவது பயின்றதும் பொருள் துவங்க செய்வது. நாரிகேல பாகம் என்பது தேங்காய் போல சொல்லின் நார் உரித்து ஓடு கடந்து உட்கோடு போக தின்பண்டம் என்னும் வெண்பண்டமாக தோன்றுவது. கதலி பாகம் என்பது வாழைப்பழம் போல சிறு முயற்சியால் தோலுரித்ததும் சுவை தருவது, அதாவது சற்றே முயல பயின்றதும் பொருள் துவங்க செய்வது. தமிழ் தவத்தில் பிறந்த மொழி. தமிழன் தவக்குறையுடையவன். வர்சில், மில்டன், ஷேக்ஸ்பியர் போன்ற உலக கவிகள் பெற்ற புகழை கூட அல்ல, வால்மீகி, காளிதாசன் போன்ற உள்ளூர் கவிகள் பெற்ற புகழை கூட எங்கள் கம்பன் பெற்றான் இல்லை. இலக்கிய செய்திரத்தில் யாவருக்கும் குறைத்தவரும் இல்லை. மானுட உறுதி போருள் உரைத்த உயரத்தில் எவருக்கும் குறைந்தவரும் இல்லை. வால்மீகியோடு கம்பனை ஒப்பிட்டு பேசுவது தவிர்க்க முடியாது. ஏனெனில் அது ஒரு காவிய தேவையாகவும் அமைகிறது. வால்மீகியின் முதல் நூலிலிருந்து மரபு பிறழாத விகற்பங்கள் செய்துதான் கம்பனின் பண்பாட்டு விழுமியத்திற்கு சான்றாய் அமைந்தது. கவிஞனாகிய மனிதன் கடவுளை காப்பாற்ற காரியம் கம்பனில் சம்பவித்திருக்கிறது. கம்பரால் தான் மொழிப்பெருக்கம் கண்டது தமிழ். எழுத்தில் கவிந்த வினைகளையும் நாவில் தொலைந்த பயிர்களையும் தொலக்கி புதுக்கி முழங்கா சொற்களுக்கும் புத்துயிர் தந்தவர் கம்பர். வினை சொற்கள் மீதுதான் வினைப்படுகிறது தமிழ். அந்த தமிழில் தான் வினைப்படுகிறான் கம்பர். அண்மை காலமாகவே வடக்கிலிருந்து ஒரு குரல் கேட்கிறது, ராமன் இருக்கும் வரை இந்து மதம் இருக்கும், எனவே ராமனை காப்பாற்றுங்கள் என்று. தமிழ் ராமன் இருக்கும் வரை இந்து மதம் இருக்கும், எனவே ராமனை காப்பாற்றுவோம் என்று. ஆனால் தெற்கிலிருந்து ஒரு வினோக குரல் கேட்கிறது, தமிழ் இருக்கும் வரை கம்பன் இருப்பான், தமிழை காப்பாற்றுங்கள் என்று. ஆனால் கம்பன் இருக்கும் வரை தமிழ் இருப்போம் என கம்பனை காப்பாற்றுவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என்னிடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை, மிக அருமை. உண்மையிலே மாணவிகள் இந்த அளவிற்கு எங்களையும் யோசிக்க வைக்கும் அளவிற்கு தமிழை பேசுகிறீர்கள். பாராட்டுக்கள். தந்தை பெரியார் பாலிடெக்னிக் மாணவர் யாருன்னா இருக்கீங்களா? டிகேஎம் காலேஜ் ரெண்டு பேருமே இல்லை. அப்போ நேரடியாக இப்போ பரிசு.
வெகு சிறப்பாக இந்த கம்பன் விழாவை நடத்தி கொண்டிருக்கும் வேலூர் கம்பன் கழகத்தார் உள்ளிட்ட அவையோர் அனைவரையும் வணங்கி என் உரையை துவக்குகிறேன். கவி சக்கரவர்த்தி கம்பனுடைய கம்பராமாயணத்தையும் திருக்குறளையும் ஒருங்கே பேசுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தமைக்காக நான் பெரிதும் மகிழ்கிறேன். நான் பேச வந்துள்ள தலைப்பு குறளமுது வழியும் கம்பன் பாத்திரம் என்பது. கவி சக்கரவர்த்தி கம்பர் தன்னுடைய காப்பியத்திலே ஏறத்தாழ 912 இடங்களிலே திருக்குறள் கருத்துக்களை அடியொற்றி பேசியிருக்கிறார். ஆயினும் நான் தேர்ந்தெடுத்த ஒரு பாத்திரம் ராவணன். ராவணன் மிகச்சிறந்த கல்வியாளன், மாபெரும் அரசன், கலைபல கற்றவன், இசை ஞானம் படைத்தவன். அவன் சந்தித்த போர்களிலேயே இதுவரையிலும் 2 போர்களில் மட்டுமே தோல்வியை சந்தித்திருக்கிறான். வாலியிடமும் காந்தர் வியார்ஜுனன் என்கிற மன்னனிடமும் ஆகிய இவ்விருவரிடம் மட்டுமே அவன் தோல்வியை சந்தித்திருக்கிறான். ஆனால் அவன் வீழ்ச்சி அடைந்ததற்கு காரணம் என்னவென்று நாம் சற்று சிந்தித்து பார்த்தோமானால், அரிஸ்டாட்டில் தன்னுடைய போயட்டிக்ஸ் என்கிற நூலிலே இவ்விதம் குறிப்பிடுகிறார். மகத்தான மனிதர்கள் மாபெரும் தவறு ஒன்றை செய்து அதன் காரணமாக உச்சத்திலிருந்து கீழே உருண்டு விழுவதுதான் சோகப்பெரும் தவறு என்று. அப்படி ராவணன் செய்த சோகப்பெரும் தவறு அடுத்தவன் மனைவி என்று அறிந்தும் சீதையை புறக்கடை வழியாக கடத்தி வந்ததுதான். இதை வள்ளுவர் இங்கனம் குறிப்பிடுகிறார். எளிதென இல்லிறப்பான் எய்தும் எஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி. அதாவது இதற்கு பொருள் என்னவென்றால், எளிது என்று கருதி பிறனுடைய மனைவியை அடைய நினைப்பவன் அவனுடைய வீட்டை விட்டு பழி நீங்காது என்று குறிப்பிடுகிறார். இன்றளவும் நாம் ராவணனை பழிப்பதற்கும் இழிப்பதற்கும் காரணமாக இருப்பது எது? அவன் மாற்றான் மனைவியை கடத்தி வந்தவன் என்பதுதானே. இரண்டாவதாக நான் குறிப்பிடுகிற செய்தி என்னவென்றால், ராவணனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது அவன் யாருடைய பேச்சையும் கேட்டதே இல்லை. முதலாவதாக விபீடணன் அவனுடைய அறிவுரைகளை எல்லாம் கூறுகிறான். மாவலி சக்கரவர்த்தியினுடைய கதை குறிப்பிடுகிறான். அவன் உன்னை காட்டிலும் பெரிய வரம் வாங்கியவன், உன்னை காட்டிலும் சிறந்த வீரன், ஆனாலும் அவனும் தோற்று போனான், நீ தோற்று போவதெல்லாம் எம்மாத்திரம் என்று குறிப்பிடுகிறான். ஆனாலும் அவனுடைய பேச்சையும் அவன் கேட்கவில்லை. அதற்கு பின்பு கும்பகர்ணன் அவனும் அறிவுரை கூறுகிறான். ஆனதோ அருஞ்சமும் அழகில் கற்புடை சாணகி துயரினும் தவிர்ந்ததில்லையோ, வானமும் வையமும் வளர்ந்த வான்புகழ் போனதோ புகுன்றதோ பொன்றும் காலமே என்று சொல்லி, அழிவு காலம் வந்துவிட்டதா என்று சொல்லி தன் அபயக்குரலை அங்கு பதிவு செய்கிறான். அதையும் ராவணன் கேட்கவில்லை. நீ நடக்கப் போவது என்னவென்று கேட்பதற்காக நான் உன்னை அழைக்கவில்லை, நீ எனக்கு அறிவுரை சொல்வதற்கு நீ என் அமைச்சனும் அல்ல என்று சொல்லி அவனை ஏளனப்படுத்துகிறான். ஆனால் ராவணன் இப்படி யாருடைய பேச்சையும் கேட்கவே இல்லை. பின்பு இந்திரஜித் மகனாக இருந்தாலும் தந்தைக்கு அறிவுரை கூறுகிறான். அந்த அறிவுரையும் அவன் கேட்கவில்லை. இதைத்தான் வள்ளுவர் இங்ஙனம் குறிப்பிடுகிறார். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் என்று. அந்த வகையிலே ராவணன் வீழ்ச்சுற்றதற்கு இந்த இரண்டு காரணங்கள் தான் என்று கூறி இதை திருக்குறளின் வழியாக கம்பர் இவ்விதமாக கட்டமைத்திருக்கிறார் என்று என்னுடைய உரையை நிறைவு செய்து இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
செந்நெல் மாற்றிய சோறும் பசுநெய் தேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் தானிய முதிரை கட்டி தயிரொடு மிளகின் சாறும் நன்மதுரம் செய் கிழங்கு காணில் நாவில் நித்திரும் அப்பம் யாவும் இனியன என்பேன், எனினும் தமிழே என்னுயிர் என்பேன். அவையோர் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். ராமாயணத்தில் தசரதனை காட்டிலும் ஒரு படி மேலே சென்று சிறப்பாக ஆட்சி செய்த மன்னன் ராவணன். இதை நான் ஏன் சொல்கின்றேன் என்றால், ராவணனுடைய நாட்டில் வானில் இருக்கும் நிலவு கூட பிறை நிலவாக இருக்கக்கூடாது, என்னாலும் முழு நிலவாகவே இருக்க வேண்டும். வீசி வரும் காற்று கூட புயல் காற்றாகவோ சூறாவளி காற்றாகவோ இருக்கக்கூடாது, காதலியைப் போல் வருடிவிடும் தென்றல் காற்றாக மட்டுமே இருக்க வேண்டும். அதுபோக எதிரியாக, இலங்கைக்கு எதிரியாக வரும் அனுமன் கூட அந்நாட்டின் கோட்டை மதில்களை கண்டு வியக்கின்றான். அந்நாட்டில் உள்ள அரக்கியர்கள், மதம் கொண்ட அரக்கியர்கள் கூட மதுரமான இசை இசைத்து கொண்டு ராவணனுடைய புகழை புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாட்டுடைய மன்னனை அவனுடைய மக்கள் புகழலாம், ஆனால் அந்நாட்டு மன்னனை அவனுடைய எதிரியே புகழ்வது ராவணனை மட்டும்தான். இதைத்தான் வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு, மேலும் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று. அடுத்ததாக லட்சுமணன். லட்சுமணன் யாரு? ஆதிசேஷன் பாம்பின் அவதாரம், கோபத்தின் திருவுருவம். அவர் ஒரு கட்டத்தில் ராமனும் சுக்கிரீவனும் அக்னியின் சாட்சியாக நட்பு கொள்கிறார்கள். இருவரும் பரஸ்பரம் உதவி செய்து கொள்வதாக நட்பு ஏற்படுகிறது. ராமர் தன் சொன்ன சொல்லை காப்பாற்றி விடுகிறார், வாலியை கொன்று விடுகிறார். ஆனால் சுக்கிரீவனோ தான் கொடுத்த வாக்கை மறந்துவிட்டு சுகபோகங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றான். இதனால் ஆத்திரமடைந்த ராமன் லட்சுமணனை அனுப்புகின்றான், என்ன ஏது என்று அறிந்து கொண்டு வா, அந்த துரோகி நம்முடைய நட்பை மீறிவிட்டான் என்று. லட்சுமணன் ஆக்ரோஷமாக செல்கின்றான். அவனுடைய கண்களில் கோபத்தை கொப்பளிக்கின்றது. அப்போது சுக்கிரனுடைய மனைவி தாரகை லட்சுமணன் கோபத்தில் தன்னுடைய கணவனை கண்டிப்பாக கொன்று விடுவாள்.
அவனை எப்படி சமாளிப்பது? அவனே ஆதிசேஷனுடைய அவதாரம். அவன் அருகில் யாராவது செல்ல முடியுமா? தாரை ஒன்றே ஒன்றுதான் செய்தாள். தன்னுடைய அணிகலன்களை எல்லாம் களைந்துவிட்டு கைம்பெண்கள் அணியக்கூடிய வெள்ளை ஆடை அணிந்து கொண்டு லட்சுமணன் முன்போய் முன்பு நிற்கிறாள். வில்லேந்தி வந்த அந்த வீரன் அந்த பெண்ணை நிமிர்ந்து பார்க்காமல் வில்லோடு தாழ்ந்து நிற்கின்றான். உடனே தாரையின் தோழிமார்கள் லட்சுமணனை சூழ்ந்து நிற்கின்றார்கள். கம்பர் இப்படி குறிப்பிடுகின்றார், லட்சுமணன் மாமியார்கள் கூட்டத்தில் நின்ற மருமகனைப் போல் நின்றான் என்று. இதனையே வள்ளுவர் சொல்கிறார், பிறன் மனை நோக்காத பேராண்மை ஆன்றோருக்கு சான்றோருக்கு அரண் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு என்று. அதாவது பிறன் மனை நோக்காத பேராண்மை என்பது சான்றோர்களுக்கு ஒழுக்கம், அரண் மட்டுமல்ல, அது ஒரு சிறந்த ஒழுக்கம் என்று. அடுத்ததாக அசோகவனத்தில் சீதை அமர்ந்து கொண்டிருக்கிறாள். அனுமன் இவள்தான் சீதை என்று கண்டறிந்து சீதையிடம் பேசிக் கொண்டிருக்கின்றான். அப்போது சொல்கின்றான், தாயே, நீங்கள் அனுமதித்தால் நான் உங்களை அப்படியே தூக்கி கொண்டு ஸ்ரீராமச்சந்திர பிரபுவிடம் சேர்த்து விடுகிறேன் என்று. அதற்கு சீதை சொல்கின்றாள், என்னுடைய ஒழுக்க நெறியினால் என்னுடைய பார்வையாலேயே என் நகரை பஸ்மமாக்கி விடுவேன். நான் அவ்வாறு செய்தால் கோதண்டராமன் இருக்கானே, அவன் வெறும் தண்டம் என்று சொல்லிவிடுவார்கள், அதனால் பொறுத்து கொண்டு இருக்கின்றேன் என்று இதை வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவால் பெய்யென பெய்யும் மழை. அதாவது தெய்வத்தை தொழாமல் கட்டிய கணவனை கடவுளாக தொழும் மனைவி சொன்னால் மழை கூட பெய்யுமாம். இதை கம்பரும் திருவள்ளுவரும் வேறு வேறு அல்லாமல் ஒரே அறக்கருத்துக்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நாம் ராமனைப் போல் இருக்க முயற்சி செய்வோம், முடியாவிட்டால் ராவணனை போல் ஆகிவிடாமல் இருப்பதற்காக வாழ்வோம் என்று கூறி நன்றி, வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மொழிகளுக்கு மூத்தவளே, முருகனுக்கு பிடித்தவளே, இரு விழிகளுக்குள் வந்து வெளிச்சம் கொடுப்பவளே, நித்தமும் உயிர்ப்பவளே, நீரை போல் எளியவளே, உத்தமர் காந்தியையும் உனையெழுத வைத்தவளே, இலக்கியங்கள் அடுக்கி வைத்தால் இமயம் வரை இருப்பவளே, காலமெல்லாம் காத்து நிற்கும் காவியங்கள் தந்தவளே, கடவுளின் கருவறைக்கும் அதிரடியாய் வந்தவளே, கவிஞனின் நெஞ்சுக்குள் கை குழந்தையாய் கிடப்பவளே, கணிப்பொறி இணையத்திற்குள்ளும் கம்பீரமாய் நடப்பவளே, தாயே தமிழே தண்டனிட்டேன் உன் பாதத்தில், நாவில் வந்து நர்த்தனமிட்டு நல் கவி தந்திடம்மா. மூத்த தமிழுக்கு முதற்கண் வணக்கம், அவையோருக்கு என் மறுவணக்கம். கவிஞன் பிறந்த பின் கவிதை பிறக்கும், கவிஞன் மறைந்தாலும் கவிதை இருக்கும். மறைந்தும் மறையாத காவியத்தை படைத்த கம்பன் புகழ் பாடி கன்னித்தமிழ் வளர்த்து புதுமைகள் பல சேர்க்கின்ற வேலூர் கம்பன் கழகத்தார்க்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி எனது உரையை துவங்குகிறேன்.
கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்றொரு அடைமொழி உண்டு. அப்படி என்ன செய்து விட்டான் கம்பன் தமிழுக்கு என்று கேட்போருக்கு நாமக்கல் கவிஞர் அழகாக சொல்லுகிறார். திரையறியா காவிய கரையறியா காட்டாற்று வெள்ளம் போல கவி பொழிந்தி வால்மீகி இந்த திரையறியா ஓட்டத்தை தேக்கி கட்டி திறன்மிகு கால்வாய்கள் செய்து பாய்ச்சி கரையறியா காவியத்தை தனித்தமிழுக்கு தந்தான் தனிப்புலமை கம்பன் எனும் கவிதை தச்சன் என்று சொல்லுகிறான். வள்ளுவனை அறியாதோர் எவர் உளர், ஒரு குறளும் பயிலாதோர் இவ்வுலகில் வாழ்ந்தும் பயனில்லை என்று சொல்லுகிறார்கள். கம்பன் ராமாயணத்தை ஏற்றுவதற்கு அவனுக்கு மைய இழையாக பேருதவி புரிந்ததே வள்ளுவனுடைய வாய்மொழிதான் என்று சொன்னால் அது மிகையாகாது. தயாராகுங்கள், கம்பன் பாத்திரத்தில் வழியும் குரலமுதை பருக. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான். இதற்கான பொருளை ராமாயணத்திலேயே சொல்ல வேண்டுமென்றால், நாட்டை விட்டு ராமன் காட்டிற்கு செல்லும் வழியில் அவனுக்கு கிடைத்த உறவுகள் அனைத்தும் இந்த வள்ளுவனின் வாய்மொழியை மெய்ப்பிக்கும் விதமாகவே அமைந்துள்ளன. எளிய முதியவளாக இருக்கக்கூடிய சவரியாக இருக்கட்டும், எளிய வேடனாக இருக்கக்கூடிய குகனாக இருக்கட்டும், அரக்கர் குலத்திலே பிறந்து அடைக்கலம் தேடி வந்த வீடணனாக இருக்கட்டும், ஒன்றை செய்து கொள்கிறான் ராமன். குகனோடும் ஐவர் ஆனோம் என்று அனைவரையும் உவந்து அணைத்துக் கொள்கிறான். வள்ளுவம் கம்பனை மட்டும் வழி நடத்தவில்லை, கம்ப ராமாயணத்தில் உள்ள ராமனையும் வழி நடத்தி இருக்கிறது. சிறை காக்கும் காப்பெவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. இக்குறளுக்கு எடுத்துக்காட்டாக சீதையை ஒழுக்கமுடையவளாக வழி நடத்தியதற்கு காரணம் வள்ளுவனுடைய வாய்மொழிதான். அங்கே கம்பன் பாடியிருக்கிறான். தீயிலே நல்ல தீ கெட்ட தீ என்று இரண்டு வகை உண்டது. ஒரு தீக்குச்சியினால் வீட்டை கொளுத்தினால் அது கெட்ட தீ, அதே தீயினால் திருவிளக்கை ஏற்றினால் அது நல்ல தீ. தென் இலங்கையை சுட்ட தீ, அனுமன் வாளிலிருந்து வான் தொட எழுந்த தீ, கற்பின் கனலிடை சுட்ட போது அது அறத்தீ, அரக்கர்களை சுட்ட போது அது மரத்தீ, கம்பனுக்கோ அது அறிவித்தீ. எல்லை நீத்த உலகங்கள் யாவையும் என் சொல்லினால் சுடுவேன், தூயவன் வில்லின் அம்புக்கு அது மாசி என்று வீசினேன் என்று மாசி என்கிற சொல் வீசுகிற போது சீதையை சுட்டது உள்ளத்தீ. ராமன் சீதையை பிரிந்திருந்த போது அது கொடுமை தீ, அனுமனை வாளிலே சுட்ட போது அது பகைத்தீ, ராவணனை நினைத்து அனுமனுக்கு வந்தது சினத்தீ, தேவர்கள் இருந்தது விரதத்தீ, முனிவர்கள் நடத்தியது வேள்வி தீ. இப்படி தீ என்பது எதனுடைய உச்சம் தெரியுமா? பிறன்மனை நயந்த பிழையூறு ஆட்சிதான் காரணம் என்று கம்பனை சொல்ல வைத்தது. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் என்று வள்ளுவனின் வாய்மொழி அங்கே கம்பன் மெய்ப்பித்திருக்கிறான். கோடு போட்டு நிற்கச் சொன்னால் சீதை நிற்கவில்லையே, சீதை அன்று நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே என்று அனைத்திற்கும் காரணம் விதிதான் என்பதை ஊழின் பெருவழி யாவுலே என்று ஈரடியில் என் வள்ளுவன் சொன்னான். அதைத்தான் கம்பன் 6 காண்டங்களிலே மெய்ப்பித்திருக்கிறான்.
சிறை புகுந்தாளின் ஏற்றத்தை சொன்னது கம்பனுடைய காவியம் என்றால், பிறன்மனை நோக்காமல் வாழ்வதுதான் பேராண்மை என்ற வள்ளுவனுடைய ஒற்றை வார்த்தைக்கு சாட்சியம் படைத்தவன் தான் கம்பன் என்று சொன்னால் அது மிகையாகாது. வாழ்க கம்பன், வளர்ப்போம் கம்பன் புகழை. நன்றி மறப்பது நன்றன்றே, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற என் ஐயன் வள்ளுவன் வாய்மொழிக்கிணங்க வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறுவதே நல்ல பழக்கம். அதுவே என் வழக்கம், தமிழே என்றும் என் முழக்கம். என் உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம். விசித்ரா, முத்துரங்கம் அரசினர் கலைக்கல்லூரி.
மிக அருமை. கம்பன் வீட்டு தறி மட்டும் கவி பாடவில்லை, வேலூர் கல்லூரி மாணவ மாணவிகளும் கவி பாடுகிறார்கள். உண்மையிலேயே ஆச்சரியமாக உள்ளது.